Hi friends, welcome to my channel last bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்டுக்காரி அப்பா அம்மா எல்லாம் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அம்மா அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், எதுக்காக நீ திடீர்னு வீட்டில் வந்து தங்குற, இதுக்கான காரணம் என்ன? இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி நீ வந்து தங்குனதே கிடையாது, என்னாச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அப்பாவோ, இது என்ன கேள்வி, இது அவளோட வீடு, அவள் எப்போ வேணால் வந்து தங்கலாம் போகலாம், இதை பற்றி நீ கவலைப்படாதம்மா, உன் வீட்டுக்கு நீ எப்போ வேணால் வரலான்னு சொல்லி அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. அம்மா இருந்துட்டு கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க, ஏண்டி லவ் கிவ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவளோட முகமே மாறுது. அப்பாவோ, நம்ம பொண்ணு எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட சொல்லிடுவாளே. அம்மாவோ, உனக்கு பிடிச்ச வேலையை பார்க்குற, நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் உன்னோட கெரியரில் நான் சொல்கிறது தான் நீ எதுவாக இருந்தாலும் செய்யணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு புக்கை கொடுக்குறாங்க. இதை படித்து பாஸ் பண்ணுறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லி அந்த புக்கை தராங்க. இவ்வளோ வேண்டாம் வெறுப்பா அந்த புக்கை வாங்கி வச்சுக்கிறா. அம்மா இன்னைக்கு நைட்டே நான் ஃப்ரெண்டோட ரூமுக்கு போக போகிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இவங்க கேட்குற கேள்விக்கு அதுவே சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறா. ஹீரோயினும் அப்படியே தூங்கி எந்திரிச்சு வரா. ஹீரோ தான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கான். அவனை பார்த்த உடனே அப்படியே தெரிச்சு ஓடுறா பாத்ரூம்குள்ளே. பார்த்தா ஃப்ரெண்டுக்காரி நிற்கிறா. நீயா, நீ எப்போ வந்த அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்குறா. நான் வந்து நைட்டே வந்துட்டேன். ஆமாம், என்ன பயந்து ஓடி வர, ஆ கிஸ் பண்ணதை நினச்சி ரொம்ப வெக்கப்பட்டு வரியா என்ன, அடுத்து என்ன ரொம்ப நெருக்கமாவீங்க, அடிக்கடி தனிமையில் மீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு ஃப்ரெண்டுக்காரி வெளியில் வரா. அவளுக்குள்ளேயே அந்த லவ் ஃபெயிலியர் எல்லாம் இருக்குது, அது எதுவுமே வெளியில் காமிச்சிக்காம நார்மலாக நடந்துக்கிறா. ஜிகேயும் ஹீரோயினும் அப்படியே நடந்து வந்துட்டுருக்காங்க. ஹீரோயின் ஹீரோ கிஸ் பண்ணதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறா. அவளுக்கே ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்குது. ஜிகியூ கிட்ட அப்படியே கேட்குறா, ஆமாம் கிஸ் பற்றி என்ன நினைக்கிற? ஜிகியூ, என்னடி இது லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ கேட்ட கேள்விக்கு நானே பதில் சொல்கிறேன். உனக்கு பிடிச்சவங்க ரொம்ப நெருக்கமானவங்க உனக்கு கிஸ் பண்ணாங்க அப்படின்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ, நானும் அப்படிதான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஹீரோயின் ரூட்டு மாறுதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. ஃப்ரெண்டுக்காரியும் ஹீரோவும் தனியாக ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட தனியாக பேசணுன்றதுக்காக தான் நம்ம ஹீரோவே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பான். என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனுவை பொறுமையாக பார்த்து அவள் பார்த்துட்ருக்கா. ஹீரோவோ, பதட்டமே படாத, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை ஆர்டர் பண்ணு, இன்னும் டைம் இருக்குது, பொறுமையாக ஆர்டர் பண்ணு, பொறுமையாக சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஃப்ரெண்டுக்காரியோ, எங்கள் அம்மா இப்போ கூட எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே செய்ய விட மாட்டாங்க, உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இது ஒன்று தான், எனக்காக யோசித்து பேசுகிற பற்றியா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா. அதுக்கு ஹீரோவோ, எனக்கு தெரியும் நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, நீயா தனியாக எப்போ முடிவெடுத்து தைரியமாக எப்போ பேச ஆரம்பிக்கிறியோ அப்போ தான் நீ ரொம்ப ஸ்ட்ராங்காவ, தைரியமாக பேசு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நீ ஹீரோயினி கிட்ட அப்படி நடந்துக்கிட்டதுக்கும் நானும் ஒரு காரணம்தான், இது எதுவுமே உன்கிட்ட சொல்லாமல் இருந்தது என்னோட தப்பு தான், சின்ன வயசுலேருந்து ஹீரோயினி நானும் எப்படி பழகிட்டு இருந்தோன்றது உனக்கே நல்லா தெரியும். ஹீரோயினிக்கிட்ட இது ஆரம்பத்துலேருந்தே சொல்லாமல் மறைச்சது என்னோட தப்பு தான். எங்களுக்குள்ள சின்ன கேப் விழுந்துருச்சு. நான் ஊருக்கு போயிட்டேன். திரும்ப வந்து பார்த்தா அவள் வேற மாதிரி இருக்கா, டோட்டலாக மாறிட்டா. நான் ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருந்தேன், நீ தான் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அதுக்கு ஃப்ரெண்டுக்காரியும், நீ இதை முன்னாடியே சொல்லியிருந்தீன்னா நானே உனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பேன், என் மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசை வளர்த்துட்ருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியோ சமாதானமாகறாங்க. ஃப்ரெண்டுக்காரியும் அப்படியே புரிஞ்சுக்கிறா. இந்த பக்கம் ஹீரோயின் தனியாக உட்காந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கா. வேக வேகமாக அள்ளி அள்ளி அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு இருக்கா. ஹீரோ அதை பார்த்துட்டு இரு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ பார்த்த உடனே நம்ம ஹீரோயினி, ஐயோ இவனா, நான் இருக்கிறது எப்படிடா உனக்கு தெரிஞ்சது? நீ பாரு, நீ பண்ண வேலையால் என்னோட உதடி பாரு எவ்வளோ புண்ணாயிடுச்சுன்னு பாரு, இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஹீரோட லவ்வுக்கு இவ ஓகே சொன்ன மாதிரி சொல்கிறா. ஹீரோவும் ஆமாம் தப்பு என்னோட தான், இதுக்கப்புறம் இந்த மாதிரி முரட்டுத்தனமாக உன்கிட்ட நடந்துக்க மாட்டேன் சரியா? அப்புறம் ஹீரோ ஹீரோயினிக்கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு தான் ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட நான் பேசினேன், நான் சொன்னதும் அவ புரிஞ்சுக்கிட்டா, இதுக்கப்புறம் நீ எந்த ஃபீல் பண்ணாத, நீ நார்மலாகவே இரு சரியா அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினியும் அப்படியே கன்னத்தில் கை வச்சுட்டு, இதுக்கப்புறம் நான் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்பா, எதை பற்றி யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. அதுக்கு ஹீரோவோ, ஆமாம் இந்த விஷயம் எல்லாம் நம்ம ஃபேமிலிக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்புறம் என்ன நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், அடுத்தடுத்து குழந்தை பிறக்கும், நம்ம லைஃப் ரொம்ப ஜாலியாக போகும் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி வெக்கம் வந்துடுது. ஹீரோயினிக்கும் ஹீரோவை சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். அவன் ஊருக்கு போன கோவத்தில் தான் வேணும்னு இன்னொருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சுற்றிட்டு இருந்தா. இவன் வந்து லவ் சொன்ன உடனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஒரு மாதிரி குழப்பமா இருந்தா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஹீரோயின் ஜிகியோட ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஜிகியும் வரான். அவன் அப்படியே கேட்குறான், ஆமாம் நான் உன்கிட்ட சொன்னேன்ல நம்ம கல்யாணத்தை பற்றி என்ன யோசிச்ச அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு ஹீரோயினியோ, டே நான் உன்னை அப்படி பார்க்கவே இல்லைடா, சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே சாப்பிட்டு ஒன்றாவே விளாண்டு ஒன்றாவே படுத்து நீ என்னோட பிரதர் மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது எப்படிரா அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. அதுக்கு ஜிகியோ, ஒன்றாவே விளாண்டு ஒன்றாவே சாப்பிட்டு ஒன்றாவே தூங்குனா என்ன இப்போ, அது லவ்வில் போய் முடியக்கூடாதா என்ன? ஹீரோயினியோ, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு, என்ன நம்ம யாரு கூட ஒன்றா தூங்குவோம்? நம்ம பிரதர் கூட ஒன்றா தூங்குவோம். யார் கூட ஒன்றா சாப்பிடுவோம்? நம்ம பிரதர் கூட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான்டா நீ. இப்போ பேச்சுக்கு நம்ம ரேஷன் கார்டில் குடும்பத்தாளுங்க பேரெல்லாம் இருக்கும்போது ஒரு அண்ணனா அந்த இடத்துல உன் பேர் தான் இருக்கும். இதுதான் நம்ம ஃபேமிலி, புரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி புரிய வைக்கிறா. ஜிக்கியும், ஓ நீ அப்படி சொல்கிறியா, அப்போ உண்மையாகவே என் மேலே உனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னோட பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவனுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. சரி இவ தான் இவ்வளோ சொல்கிறாளே, இவளுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம ஏன் கட்டாயப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒதுங்கிக்கிறான். ஃப்ரெண்டுக்காரியோ புக் எடுத்துகிட்டு அப்படியே படிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக வந்து உட்கார்றான். ஹீரோ ஹீரோயினி ஜிக்யூ எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. ஜிக்யூ சொல்கிறான், சாப்பிடு, சாப்பிட்ற நேரத்தில் என்ன புக்கு இது அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். இந்த புக்கை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? பாரு, இது ஹீரோயினி தான் வாங்கி வச்சிருக்கா, மொத்தம் 8 பாட்டு இருக்கு, இது செகண்டு அப்படின்ற மாதிரி காமிக்கிறா. ஜிகியூ இதெல்லாம் பார்த்துட்டு, நேற்று என்னடான்னா எனக்கு அட்வைஸாக பண்ண, இப்போ பாரு புக்கு என்ன மாதிரி புக்கு, தலைப்பை பாரு, பிரதரை காதலிப்பது எப்படி, என்னடி இதெல்லாம், அதுலேயும் பாரு கிஸ் பண்ணுறதெல்லாம் போட்டிருக்காங்க, என்ன இது? அந்த புக்கை வாங்கி அப்படியே அவன் வெளியே வச்சுக்கிறான். இவளுக்கு ஒரு மாதிரி வெக்கமாயிருது. ஐயோ இது நம்ம ஹீரோக்காக தானே வாங்கினோம், ஹீரோ நம்ம கிட்ட நடந்துக்கிட்டான்ல, அதுக்கு தானே என்ன பண்ணுறது ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லி தானே இந்த புக்கு வாங்கி படிக்க ஆரம்பித்தோம். இவன் பார்த்து பப்ளிக்ல எல்லாத்துட்டையும் போட்டு விட்டானே. இவளும் இது ஏதோ சொல்லி சமாளிக்கிறா. ஹீரோயின் அவங்க அப்பா பார்க்கறதுக்காக வீட்டுக்கே போயிருப்பா. ஜிகியும் கூட இருப்பான். அப்படியே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா சொல்கிறாரு ஜிகி கிட்ட, இன்னைக்கு ஒரு லேடி உன்னை பார்க்கறதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருந்தாங்களாப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவனும், ஆமாப்பா, அது உங்களோட ஃப்ரெண்டு இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது அம்மாவோட ஃப்ரெண்டு தான்றது எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க தான் அமுச்சு விட்ருப்பாங்க போல். என் பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் டல்லாக தான் போகுது, இல்லைன்னுலாம் சொல்லலை, கொஞ்ச நாள் ஆகட்டும்பா, எல்லாத்தையும் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சரிப்பா உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணு அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லிடுறாரு. ஹீரோயினியும் சாப்பிடும்போது என்ன பேசிகிட்டே இருக்கு, சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவனும் என்னடி பெரிய மனுஷன் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இதை அப்பா பார்த்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன டேட்டிங் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி அப்பா கேட்டுறாரு. உடனே ஹீரோயினியும், இல்லைப்பா இல்லை, இவன் எனக்கு பிரதர் மாதிரி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயினியும் அப்படியே ஏடிஎம் வாசல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. ஜிகி தான் போய் ஏடிஎம்ல பணம் எடுத்துகிட்டு வரான். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அவனோட கார்டு ஒன்று கீழே விழுந்துரும். ஹீரோயினியும் என்ன கார்டு இது அப்படின்ற மாதிரி பார்க்குறா. பார்த்தா அது கிரெடிட் கார்டு. என்னடா இதெல்லாம், அப்போது நீ கடன் வாங்கி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறான். சரிவா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். ஹீரோ ஹீரோயினி ஜிகியூ எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அப்போது ஹீரோ கேட்குறான், அப்போது இந்த ரெஸ்டாரண்ட்டு இது எல்லாமே நீ கடன் வாங்கி தான் பண்ணியா, சொல்லுடா ஏன் அமைதியாக இருக்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு ஜிகியோ, நான் எங்கள் அப்பா கூட இருந்தது உண்மைதான், படிச்சுட்டு இருக்கும்போதே வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன், அவரோட காசில் இதெல்லாம் எப்படி நான் பண்ணுவேன், அதனால தான் இது எல்லாத்தையும் நான் என்னோட முயற்சினாலே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அதுக்கு ஹீரோவோ, அதுக்காக கடன் வாங்குவியா என்ன, நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம், நீ எங்ககிட்ட சொல்லியிருந்த அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்திருப்போம், உங்கள் அப்பா தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சி நான் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டேன், பணக்கார மாதிரி இருந்தியேடா, என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவிச்சுட்டு போகிறான். ஹீரோயினி கிட்ட போய் அவனை சமாதானப்படுத்து போ அப்படின்ற மாதிரி ஜிகி சொல்கிறான். நான் போக மாட்டேன் நீ போ அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஜிகி சொல்கிறான். சரி நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியும் போகிறா. டோர் அப்படியே மெதுவாக ஓப்பன் பண்ணிட்டு போவா. ஹீரோவோ, எனக்கு தெரியும் நீ வருவ அப்படின்னு, பாய் ஃப்ரெண்டு கொஞ்சம் கோவமாக இருந்தால் போதுமே சமாதானப்படுத்துறதுக்கு ஓடி வந்துருவியே அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஹீரோயினியோ, என்ன பாய் ஃப்ரெண்டா, ஆமால்ல, நீ என்னோட பாய் ஃப்ரெண்டு தானே அப்படி பக்கத்தில் வருவான். ஜிக்கியோ நான் கடைக்கு போகிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஹீரோயினியோ இருடா நானும் வரேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி போகிறான். கடையில எல்லாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு பில் போடும்போது ஹீரோயினி சொல்கிறா, டேய் நான் வாழைப்பழம் வாங்க மறந்துட்டேன், போய் வாங்கிட்டு வந்து தரியா அப்படின்ற மாதிரி ஜிகே கிட்ட சொல்கிறான். அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக போகிறான். இவ தான் இவளோட மொத்த பில்லையும் இவளே கட்டிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிடுறா. இவனுக்கு கோவம் வந்துடுது. என்கிட்ட காசு இல்லையா என்ன, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். ஹீரோயினியும் எனக்கு தெரியும் நீ கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எங்களால் எப்படி சும்மா இருக்க முடியும், என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி நான் பண்ணுறேன், என்ன இப்போ அதுக்கு? அதுக்கு அவனும் நான் என்ன பிச்சைக்காரனா, என்னோட சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன், இது என்ன தப்பு இருக்குது? ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கான். ஹீரோயினியோ நீ என்ன வேணா பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. சினிமாக்காரியோ இது எல்லாத்தையும் கேட்டுடுறா. ஜிகே கிட்ட வந்து பேசுறா. பரவாயில்லையே நீ உன்னோட சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிற, இருந்தாலும் ஹீரோயினி மேலே கோவப்படாத, அவன் உன் நல்லதுக்கு தான் செய்கிறா அப்படின்னு குட்டியாக ஒரு அட்வைஸை போடுறான். ஹீரோயினியோட ஆஃபீஸில் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் ஓகேவா இருந்திருக்கும். அதுக்காக ஒன்றா எல்லாத்துக்கும் ட்ரீட் கொடுக்கறதுக்காக எல்லாத்தையும் வர வச்சிருப்பான் ஹீரோயினி. எல்லாரும் ஒன்றா உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினி பக்கத்தில் ஜிக்கி உட்காந்துக்கிட்டு அவளுக்கு கறி பீஸாக எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கான். இதை ஹீரோயினி ஆஃபீஸில் கூட வேலை செய்கிற பொண்ணு பார்த்துட்டு, பிரதர்னா இப்படி தான் இருக்கணும் பாரேன், அவளை எப்படி பார்த்துக்கிறான்னு. நல்ல வேளை இவங்க பிரதர் மாதிரி பழகியிருக்காங்க, லவ்வர் மாதிரி பழகியிருந்தாங்க அப்படின்னா வேற லெவலாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. இந்த பக்கம் சினிமாக்காரியே அவளோட பாய் ஃப்ரெண்டு கண்டுக்கவே இல்லை. ஃப்ரெண்டுக்காரிக்கே பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருக்கான். அவளுக்கு வேணுங்கிறத அவன் செஞ்சுட்டே இருக்கான். சினிமாக்காரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சினிமாக்காரியோட பாய் ஃப்ரெண்ட் வாஷ்ரூம்லேருந்து வெளியில் வரான். இவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே சினிமாக்காரி பேச ஆரம்பிக்கிறான். ஆமாம் உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணுங்களாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. அதுக்கு அவனும் உன் ஃப்ரெண்டுக்காரி மாதிரி அவளுக்கு பிடிச்ச வேலையை செய்கிற மாதிரி ஒரு ஆள், அவள் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சினிமாக்காரிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. இவன் சொன்ன இதில் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லையே, இப்போ தான் நம்ம எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், இவன் எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம லவ்வை ஒத்துக்க மாட்டானோ அப்படின்னு நினச்சிட்டு நீ எதிர்பார்க்குற மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்கிறான்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.